ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. மனத்தாலும் வாயாலும் வன்குருகூர் வேணுமினத்தார எல்லாதிரஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்த சடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்று ஒரு பொன்னான தினம். ayodhya மாநகரில் raman எம்பெருமானுக்கு ஒரு கோயில் அமைக்கப்பட்டு, அதாவது பழையதாக இருந்த கோவில் மீண்டும் அமையப்பெற்று அங்கு பிராணப்பிரதிஷ்டை நடக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள். அந்த நாளில் நாமும் இருந்து கண்டுகளிப்பது யாம் பெற்ற பாக்கியம் எனலாம். அப்படி ராமனிடம் இருக்கக்கூடிய குணம்தான் என்ன? எதனால் இந்த உலகமே ராமனை கொண்டாடுகின்றது? அவனிடம் மற்ற அவதாரங்களில் இல்லாத குணங்கள் இருந்தன என்றுதான் பெரியோர்கள் காட்டிக் கொடுக்கின்றார்கள். அதனை நம்மாழ்வார் மிகவும் தெளிவாக காட்டுகின்றார். கற்பார் இராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்னின்னியே நற்பால் ayodhyaயில் வாழும் சராசரம் முத்தவும் நற்பாலுக் குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுலே. ராமனை கற்க விரும்புகின்றனர். உலகில் எப்போது ராமனை பற்றி தெரிந்து கொள்ள விழைந்தனரோ முற்பட்டனரோ மற்ற எல்லா அவதாரங்களையும் விட்டுவிட்டனர். வேற எந்த அவதாரத்தையும் கற்க நினைக்கவில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தாராம். கற்பார் கற்க விரும்புபவர்கள் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ, குணக்கடலான ராமனை தவிர மற்றொரு வியக்தியை கற்க நினைப்பர்களோ? இங்கு தேவர்களை குறிக்கவில்லை, கண்ணனெம்பெருமான் முதலான மற்ற அவதாரங்களை குறிக்கின்றது. ஏன் ராமனுக்கு அப்போ ஏற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, புட்பா முதலா புல்லாகிற பதார்த்தங்கள், புல் முதலான பதார்த்தங்கள், எறும்பு, அற்பமான எறும்பு முதலானவைகளையும் என்ன நடந்துதான் நற்பால் ayodhyaயில் வாழும் ராமனுடைய குணங்களால், ராமனுடைய ஸ்பர்ஷங்களால் நல்ல தேசமாக ayodhya, அந்த ayodhyaயில் வாழ்கின்ற இந்த புல் எறும்பு முதலானவை சராசரம் முற்றமும் என்ன, இந்த எல்லா ஸ்தாவரங்கள் இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றின்றியே ஒரு விதமான இதுக்கு எந்த விதமான பெரிய அது பிரயத்தனம்லாம் பண்ணலையாம். அப்படிப்பட்ட பிரயத்தனம் எதுவும் செய்யாமலே இந்த புல்லோ எறும்போ ayodhyaயில வாழறது அப்படிங்கிறத தவிர வேற எந்த பிரயத்தனமும் இல்லை. அப்படிப்பட்ட அவைகள் கூட அதுவும் எங்க இருக்கு அதெல்லாம்? நான்முகனார் பெற்ற நாட்டுலே. இதை இந்த பிரமன் படைத்த, பிரம்மதேவன் படைத்த இந்த உலகு. நாராயணன் நான்முகனுக்கு கட்டளையிட அந்த நான்முகன் இந்த உலகினை படைத்தான். அந்த உலகில் இருக்கக்கூடிய, அதுவும் ayodhya மாநகரில் இருக்கக்கூடிய புல் எறும்பு முதலானவை எந்தவித பிரயத்தனங்களும் இல்லாமல் நான்முகன் படைத்த இந்த நாட்டில் நற்பாலுக்குய்த்தனன், நல்ல சுவாவத்தை உடையதாக பண்ணினான். எதனால இந்த சுபாவம் உருவாச்சு? raman எம்பெருமான் ayodhyaயில் இருக்கின்றார். அந்த ayodhyaயில் அவர் இருப்பதனால் அவருடைய குணங்களால் ஈர்க்கப்பட்டு அந்த அல்பமான ஜீவராசிகள் கூட மேன்மை பெற்று திகழ்ந்தன, குணங்கள் பெற்று திகழ்ந்தன. அப்படிப்பட்ட ராமனுடைய குணங்களை, ராமனை பற்றி கற்பவர்கள் மற்ற யாரையுமே கற்க நினைக்க கூட மாட்டார்கள் என்பதுதான் இந்த பாடலின் பொருளாக உள்ளது. தசரத மகா சக்கரவர்த்தியின் ஆக்ஞைக்கிணங்க raman காட்டிற்கு சென்றான். சுமந்திரன் ராமனையும் சீதையையும் லக்ஷ்மணர்களையும் காட்டில் விட்டு திரும்பி வருகின்றான். திரும்பி வந்த பிறகு தசரதனிடம் நடந்ததை கூறுகின்றான். அவ்வாறு கூறும்போது விஷயேதே மகாராஜ என்று தொடங்கி சொல்ல விழைகின்றான். என்ன சொல்லுகின்றான் என்றால், சுமந்திரன் தசரதனை பார்த்து, மகாராஜா, உம்முடைய திருக்குமாரர் raman எம்பெருமான் நாட்டை விட்டு காட்டுக்கு புறப்பட்டு சென்றான். அப்படிப்பட்ட அந்த நிகழ்ச்சியை கண்டு ayodhyaயில் துயரமே உருவானது. அங்குள்ள மக்கள் மட்டும்தான் துயரம் அடைந்தார்கள் என்று நம்ப வேண்டாம். அங்குள்ள மரங்கள் எல்லாம் வாடி உலர்ந்து போயின. raman பிரிவை ஆற்றாமல் அங்குள்ள மரங்கள் எல்லாம் என்னாச்சு, வாடி போயிடுத்து. நதிகள், குளங்கள், குட்டைகள் இதெல்லாம் என்னாச்சா, கரையர் அந்த கரை பக்கம் கூட போக முடியாத மாதிரி அதெல்லாம் கொதிக்கிறது. அந்த நீர்நிலைகள் எல்லாம் கொதிக்கிறது, வெப்பமாக இருக்கிறது. அந்த சின்ன தோட்டங்களாக இருக்கட்டும், பெரிய தோட்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே என்ன ஆயிடுத்து, பொழில்கள் இழந்து இலையினை உதிர்ந்து அழுது கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொன்னாராம். ராமனுடைய பிரிவை ஆற்றாமல் மனிதர்கள் மட்டுமல்ல, பிரஜைகள் மட்டுமல்ல, அங்குள்ள சாதாரண புல் எறும்பு முதலானவைகள் கூட அழுதன, துக்கத்தை தாங்க முடியவில்லை. அப்படிப்பட்ட குணன் இயற்கையில அப்படி இல்லை. அப்படிப்பட்ட குணனை இது ஏற்றி கொண்டுள்ளது. ஏன்? ayodhyaயில வாழறதுனால அதுக்கு ஏற்றம். raman எம்பெருமானுடைய ஸ்பர்ஷம், raman எம்பெருமான் கூடவே வாழக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருந்ததனால் அதற்கு ஏற்றம். அப்படி இயற்கையை தவிர்த்து அது ஏற்றம் பெற்றிருந்தது அங்கிருந்த ஜீவராசிகள். அதே மாதிரி எப்போ அவைகள் மீண்டும் raman எம்பெருமான் 14 ஆண்டுகள் கடந்த பிறகு மீண்டும் ayodhyaக்கு எழுந்தருளுகின்றார். அப்போது அவை அனைத்தும் செழிப்பாக மாறியது. அகால பலினோ விருட்சாகா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவனுடைய பிரிவை தாங்கும் போது வாடுகின்றது, அவன் மீண்டும் வரும்போது செழிப்பை பெறுகின்றது. எது? சாதாரண புல் எறும்பு முதலியவை கூட அந்த மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட குணங்களை உடைய raman எம்பெருமான், அப்படிப்பட்ட ஏற்றம் கொண்ட ayodhya மாநகர் அப்படிங்கிறது இந்த பாடல்ல நமக்கு தெளிவாகிறது. அனுமனும் எப்போது raman எம்பெருமான் இந்த லீலா விபூதியை, இந்த அவதாரத்தினை, rama அவதாரத்தினை முடித்து வைகுண்டத்திற்கு எழுந்தருளுகின்றார். அப்போது அங்குள்ள அனைத்து ஜீவராசிகளையும் புல் பூண்டு எறும்பு முதலான அனைத்தையுமே வைகுண்டத்திற்கு அழைத்து செல்லுகின்றார். அப்போ அனுமன் சொன்னா, நான் வரமாட்டேன். ஏன் வரமாட்டேன்னா, வைகுண்டத்துக்கு போனா அங்க ராமரை பார்க்க முடியாது, ராமருடைய குணங்களை அனுபவிக்க முடியாது, அங்கு நாராயணனாகத்தான் நீர் இருப்பீர், அதனால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். பாவோ நான்யத்ர கச்சதி அப்படின்னு சிறிய திருவடியான ஆஞ்சநேயர் சொன்னதும் அவனுடைய குணத்தினை கொண்டே, ராமனா இருக்கும்போது இருக்கக்கூடிய குணங்கள், ராமநாமத்தினை ஜபிக்கக்கூடிய இடம் இந்த இடம் மட்டும்தான், இந்த ayodhya மாநகர் தான். அப்படி இருக்க நான் அங்கு வரமாட்டேன். திருப்பாணாழ்வாரும் எம்பெருமானை அரங்கனை பாடும்போது என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே அப்படின்னு சொன்னார். அப்படி பெருமாளை பார்த்த பிறகு, அவனுடைய குணங்களை அனுபவித்த பிறகு, அவன் அவதரித்த ayodhya மாநகரில் இருந்த பிறகு வேறு எதுவுமே வேண்டாம், raman மட்டும்தான். ராமனை பிரிந்திருப்பது நமக்கு துக்கம், ராமனை சேர்ந்திருப்பது நமக்கு செழிப்பு அப்படிங்கிறத இங்கு அழகா நம்மாழ்வார் காட்டுகின்றார். அதே மாதிரி தானே நடந்திருக்கு. இப்போ ayodhyaயில ராமனுக்கு ஒரு கோவில் இருந்தது. அந்த இருந்த கோவில் நீங்க பெற்று எப்படி raman 14 ஆண்டுகள் காட்டிற்கு சென்றானோ அந்த மாதிரி அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய புல் பூண்டு தழை மரம் குளங்கள் எல்லாம் வாடி இருந்தது, கொதிப்படைந்திருந்தது நீர்நிலைகள்னு பாக்குறோம்.
அதே மாதிரி இந்த கொஞ்ச காலங்கள் எப்படி 14 ஆண்டுகள் அங்கு பிரிந்து ayodhya மாநகரில் உள்ள ஜீவராசிகள் இருந்ததோ, வாடி இருந்ததோ, அந்த மாதிரி நாமும் ayodhyaயில் ராமனுக்கு கோவில் இல்லாமல், raman இல்லாமல் வாடி இருந்தோம். ஆனா எப்போ 14 ஆண்டுகள் கழித்து raman எம்பெருமான் ayodhyaக்கு திரும்பினானோ அவை அனைத்தும் செழிப்பாக இருந்தன, செழிப்புற்று இருந்தன, குணங்கள் மேம்பட்டு இருந்தன அப்படிங்கிறது காட்டப்படுறது. அதே மாதிரியே இன்னிலிருந்து raman எம்பெருமானுக்குன்னு ஒரு கோவில் அமைக்கப்பட்டு அந்த கோவில்ல raman எம்பெருமான் வீற்றிருந்து நம் அனைவரையும் அருள்பாலிக்க போகின்றார். அப்போ இந்த பாரத தேசமே செழிப்பாக இருக்க போகின்றது, மீண்டும் செழிப்பாக இந்த உலகுக்கே வழிகாட்டியாக இருக்க போகின்றது என்பதைத்தான் நம்மாழ்வார் அன்று காட்டிக் கொடுத்தாரோ என்று எண்ணும் அளவிற்கு இன்றைய நிகழ்ச்சி மிகவும் சீரும் சிறப்புமாக உள்ளது. அந்த நேரத்தில் நாம் அனைவரும் வாழ்கின்றோம் என்பதே நமக்கு பாக்கியம். ராமநாமத்தினை ஜபித்துக் கொண்டு ராமனின் குணங்களை போற்றிக் கொண்டிருப்போம். அதுவே நம்முடைய இந்த பிறப்பினுடைய லட்சியமாக இருக்கட்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.